எம்ஜிஆருக்கு வந்து ஒரு லிஃப்ட் ஒன்று கொடுத்தாங்க. ராஜகுமாரிங்க படத்தில் அவர் ஹீரோவாக போட்டாங்க. அதுக்கப்புறம் கலைஞர் கொஞ்சம் பெருசாகிட்டார். பெருசான அப்புறம் மருதநாட்டு இளவரசிக்கு படத்துக்கு வசனம் எழுதும்போது கலைஞர் வந்து எம்ஜிஆரை கூப்பிட்டு அவரை சேர்த்து எம்ஜிஆர், கலைஞர், விஎன் ஜானகி 3 பேரும் சேர்ந்து அந்த படம் சூப்பர் ஹிட்டாக போச்சு. ஆனால் அதில் கலைஞருக்கு வர வேண்டிய பேர் பெருசாக வரல, எம்ஜிஆருக்கு பெருசாக பேர் வரல. அதில் பெருசாக பேர் வந்து ஜானகிக்கு. அதுக்கப்புறம் மந்திரிகுமாரி சேலத்துக்கு வந்தாங்க. மந்திரிகுமாரி படம் தான் இவங்க எல்லாத்தையும் ஒரு தூக்கு தூக்கி விட்டுச்சு. கலைஞர் வசனத்துக்கு கலைஞர், அனுதாபமான ஒரு அனுதாபம் மிக்க ஒரு ஹீரோவாக வர்றதுக்கு எம்ஜிஆர், பயங்கரமான வில்லனா நடிக்கிறதுக்கு எஸ்.ஏ. நடராஜனும் நம்பியாரும், இசைக்கு ஜி ராமநாதன், பின்னணி பாட்டுக்கு திருச்சி லோகநாதன் சொல்லி ஒரு படத்தில் சூப்பராக அவங்க அத்தனை பேர் வந்தாங்க. அதுக்கப்புறம் தேவகிங்கிற படத்தில் கலைஞர் இது பண்ணார். அதுக்கு அடுத்த படம் வந்து சர்வாதிகாரின்னு எம்ஜிஆர் வச்சு படம் எடுத்தார். மாடர்ன் தேட்டர்ஸ் தான் இவங்களுக்கு வந்து நட்சத்திர அந்தஸ்து கொடுத்தது மாடர்ன் தேட்டர்ஸ், எம்ஜிஆருக்கும் கலைஞருக்கும். பாபாங்கிற முதல் கலர் தமிழ் படம், அதில் எம்ஜிஆர் ஹீரோவாக படத்தை அவருடைய நட்சத்திர அந்தஸ்தை எங்கேயோ தூக்கிட்டு போய் விட்டுச்சு. அதே நேரத்தில் தான் மலைக்கள்ளன்கிற படத்தில் கலைஞர் வசனம், எம்ஜிஆர் மறு இன்னும் ஒரு தூக்கு தூக்கிட்டுச்சு. அலிபாபா தூக்குச்சு, மதுரை வீரன் ஒரு அளவுக்கு தூக்குச்சு. அதுக்கப்புறம் அலிபாபா வந்து இன்னும் பெருசாக தூக்குச்சு, மலைக்கள்ளன் வந்து எங்கேயோ கொண்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் ஒரு சூப்பர் ஸ்டார்.
என்ன சாப்பிடலாம். என்ன தெரியலையா மகான்மாரு? என்ன ஆச்சரியப்படுகிறாய்? உனக்கு ஏன் பார்க்க மாதிரியாக இருக்கிறதா?